Hi, praise the Lord எல்லாருக்கும். ஸ்தோத்திர பலிகள் ஏராளம், டே 61. நியாயத்தை நிலைநிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். சீயோனுக்கு இரங்குபவரே ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தவரே ஸ்தோத்திரம். என் நோய்களை எல்லாம் குணமாக்கினவரே ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டவரே ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினவரே ஸ்தோத்திரம். நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்த உம் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. Thank you for watching. God bless you.